அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 10/7/2024, புதன்கிழமை, ஜூலை மாதம் குரோதி ஆண்டு ஆனி மாதம் 26ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெஃகாமை, குறள் 172. படுபயன் வெக்கி பழிபடுபச் செய்யார் நடுவு அண்மை நாணுபவர். தெளிவுரை: நடுவு நிலைமை அல்லாதவற்றை கண்டு வெட்கப்பட்டு ஒதுங்குபவர் மற்றவர் பொருளை கவருவதால் வரும் பயனை விரும்பி படியான செயல்களை செய்ய மாட்டார். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். பெரியவர்கள் நட்பும் அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். இன்று நிம்மதியை தேடி ஆன்மீக பயணம் செல்வீர்கள். நீங்கள் தொழில் தொடர்பான பல அவமானங்களை சந்திக்க நேரும். ஆனாலும் அதிகமான வியாபார தொடர்புகள் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகம் உண்டு. பணத்தை சேமிக்க வங்கிகளுக்கு சென்று வருவீர்கள். இன்று உடற்பயிற்சி செய்ய ஆர்வம் ஏற்படும். வீட்டின் அருகில் இருக்கும் உடற்பயிற்சி நிலையத்தில் பதிவு செய்து கொள்வீர்கள். என்று பொருளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது வரும். தொழில் ரீதியான சிக்கல்களையும் வழக்குகளையும் சந்திப்பீர்கள். இன்று ஏமாற்றங்களை கூட எதிர்கொள்ள நேரும். விரக்தி மேலோங்கும். தற்கொலை எண்ணங்கள் கூட சில சமயம் தோன்றும். அடிக்கடி விவாதம் செய்யும் சூழல் ஏற்படும். நீங்கள் செய்யும் தொழில் தொடர்பான உடல்நிலை குறைபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு வேலை செய்ய வேண்டும். உங்களுக்கு இன்று மற்ற மதத்தினரோடு உறவு ஏற்படும். இன்று கல்வியில் தடை உண்டாகும். படிப்பில் கவனம் சிதறும் வாய்ப்பும் உண்டு. பெண்கள் நட்புகள் மூலம் நன்மை உண்டாகும். வீட்டு ஆவணங்கள் வழியாக சிக்கல் இருக்கும். நிலம் பணம் சம்பந்தமாக பொய் பித்தலாட்டம் பேசி உங்கள் சகோதரி வழக்கு தொடரலாம் என்று. மளிகை, தண்ணீர், கேட்ரிங், பாத்திரம், ஹோட்டல் பிசினஸ் இது மாதிரியான தினம் விற்று தீர்க்கும் தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல லாபம் கிடைக்கும். ஆர்வமுள்ள உங்கள் புத்திசாலி குழந்தைகளை நடனப்பள்ளி, பாட்டு வகுப்பு, விளையாட்டு பயிற்சி இப்படியாக தனி வகுப்பில் சேர்ப்பீர்கள் என்று. காதல் எண்ணம் அதிகமாகும். காதலித்த பெண் கிடைக்காத சோகம் நிறையவே இருக்கும் என்று. தொழில் அல்லது பயணம் காரணமாக கணவன் மனைவியை பிரிந்திருக்கும் சூழ்நிலை ஏற்படலாம்.
இன்று உணவில் வாழை, முருங்கை, கத்தரி, வெண்டைக்காய், முள்ளங்கி, புடலை, பீர்க்கங்காய், கொத்தவரங்காய், பாகற்காய், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, கோவக்காய், சுண்டைக்காய், பயிறு, சுண்டல், கீரை ஆகியவை இடம்பெறும். பால் சாதம் மற்றும் மேல் தீனியும் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ராஜேந்திரன், ஹரிணி, கருணாகரன், ராஜேஸ்வரி, பிரகதீஸ்வரர், சங்கரசுப்பு, சசிரேகா, முத்தரசன், முத்துசாமி, அருணாச்சலம், மனோகரன், அரவிந்த், சண்மதி, பானுச்சந்திரன், உஷாராணி, சிவகாமி, சிவசக்தி, பழனிசாமி, முத்துராஜ், பரணிதரன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்று ஃபுட் பாய்சன், வலிப்பு, தொற்று நோய்கள், முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள், நீரில் மூழ்குதல், வெட்டுக்காயங்கள், விபத்து, அறுவை சிகிச்சை, சிராய்ப்பு, பல் நோய்கள், செப்டிக் இப்படியாக நடக்க அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. இன்று சிவப்பு, வயலட் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.